ஹன்யோங் அசையோ, வணக்கம். நம்ம போன வீடியோஸில் பார்த்துருந்தது கொரியன் அரிச்சுவடியில் காணப்படுகின்ற உயிரெழுத்துக்களில் அடிப்படை உயிரெழுத்துக்கள் மற்றும் சேர்ந்த உயிரெழுத்துக்களை பற்றி பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கொரியன் அரிச்சுவடியில் காணப்படுகின்ற மெய் எழுத்துக்களை. பாருங்கள், கொரியன் அரிச்சுவடியில் காணப்படுகின்ற மெய் எழுத்துக்களை ஜாம் அப்படின்னு நம்ம கொரியன் மொழியில் சொல்லுறோம். மொத்தமாக 19 எழுத்துக்கள் காணப்படுது. இரண்டு வகையாக இந்த எழுத்துக்களை நம்ம பிரிக்கிறோம். அடிப்படை மெய்யெழுத்துக்கள், சேர்ந்த அல்லது இரட்டை மெய்யெழுத்துக்கள்னு. அடிப்படை மெய்யெழுத்துக்களை பாருங்கள், நம்ம கிபோன் ஜாம் அப்படின்னு கொரியன் மொழியில் உச்சரிக்கிறோம். அதே போல் சேர்ந்த மெய்யெழுத்துக்களை இஜுங் சாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த அடிப்படை மெய்யெழுத்துக்களில் 14 மெய்யெழுத்துக்கள் காணப்படுது. இந்த சேர்ந்த மெய்யெழுத்துக்களில் 5 மெய்யெழுத்துக்கள் காணப்படுது. இந்த ஸ்லைடில் நீங்கள் அடிப்படை மெய்யெழுத்துக்கள் 14 எப்படி காணப்படுது அப்படின்றத பார்க்கலாம். முதலாவது அடிப்படை மெய்யெழுத்து இக்கண்ணா. இந்த இக்கண்ணா எழுதுகிற முறையை பாருங்கள். வலமிருந்து இடமாக எழுதப்படுற நேர்கோடு மேலிருந்து கீழாக எழுதப்படுது. இந்த இரண்டு கோடுகளும் எழுதும் போது முறியக்கூடாது, தொடர்ச்சியாகவே எழுதப்பட வேண்டும். அப்போ இந்த எழுத்து ஒரு சொல்லுல மெய்யெழுத்தாக வரும்போது இக்கண்ணான்னு உச்சரிக்கப்படும். இப்போ கீழே பாருங்க, இந்த இக்கண்ணா உயிரெழுத்து ஆனாவோட சேர்ந்து உருவாகிற இந்த உயிர்மெய் எழுத்து காணாவையும் தரும், சில சந்தர்ப்பங்களில் காவண்ணாவையும் தரும். அதாவது தமிழ் அரிச்சுவடியை பொறுத்த மட்டும் இக்கண்ணாவோட ஆனா சேர்ந்து காணாவை தரும், இக்கண்ணாவோட ஆவண்ணா சேர்ந்து காவண்ணாவை தரும். ஆனால் கொரியன் அரிச்சுவடியில் இப்படி உருவாகிற இந்த உயிர்மை எழுத்து காணானும் சொல்லப்படும், சில சந்தர்ப்பங்களில் காவண்ணானும் சொல்லப்படும். இப்போ இந்த எழுத்துக்குன்னு ஒரு விசேடத்தன்மை காணப்படுது. அது என்ன அப்படின்னா, ஒரு சொல்லில் இந்த எழுத்து முதலாவதாக காணப்படும் போது காணான்னு உச்சரிக்கப்படும், அதாவது காணான்னு உச்சரிக்கப்படும். அதே ஒரு சொல்லில் இந்த எழுத்து இரண்டாவது அப்படி இல்லைன்னா மூன்றாவது இடங்களில் காணப்படும் போது காணான்னு உச்சரிக்கப்படும். பாருங்க, இரட்டை உச்சரிப்பை கொண்டு காணப்படுது, அதாவது காணா கானா. அப்போ இந்த எழுத்துக்கு இருக்கிற விசேடத்தன்மை என்னன்னு பார்த்தோம்னா இரட்டை உச்சரிப்பை கொண்டு இந்த எழுத்து காணப்படுது.
இரண்டாவது மெய்யெழுத்து இன்னண்ணா. இந்த இன்னண்ணா எழுதுகிற முறையை பாருங்க. மேலிருந்து கீழாக எழுதப்படுற நேர்கோடு தொடர்ச்சியாகவே வலமிருந்து இடமாக எழுதப்படுது. அப்போ இந்த எழுத்து ஒரு சொல்லுல மெய்யெழுத்தாக வரும்போது இன்னண்ணான்னு உச்சரிக்கப்படும். இப்போ கீழே பாருங்க, இந்த இன்னண்ணான்ற மெய்யெழுத்து உயிரெழுத்து ஆனாவோட சேர்ந்து நானாவை அல்லது நாவண்ணாவை தரும். அப்போ இந்த எழுத்துக்கு வந்து ஒரு உச்சரிப்பு மட்டும் காணப்படுறதன் காரணத்தினால ஒரு சொல்லுல எந்த இடத்துல வந்தாலும் நானான்ற உச்சரிப்பு மட்டும்தான் கொடுக்கும். அடுத்து பார்க்குற மெய்யெழுத்து வந்து இத்தண்ணா. இந்த இத்தண்ணா எழுதுகிற முறையை பாருங்க. முதலாவது நேர்கோடு வலமிருந்து இடமாக எழுதப்படுது. இரண்டாவது நேர்கோடு மேலிருந்து கீழாக எழுதப்படுற நேர்கோடு தொடர்ச்சியாகவே வலமிருந்து இடமாக எழுதப்படுது. அப்போ பாருங்க, முதலாவது நேர்கோடு நம்ம ஒன்ல காமிச்சிருக்கோம். இரண்டாவது வந்து நம்ம முதல்ல பார்த்த இன்னண்ணாவை போலவே எழுதியிருக்கோம். அப்போ இந்த எழுத்து வந்து ஒரு சொல்லில் மெய்யெழுத்தாக வரும்போது இத்தண்ணான்னு மட்டும்தான் உச்சரிப்போம். இப்போ கீழே பாருங்க, இந்த எழுத்து வந்து உயிரெழுத்து ஆவோட சேர்ந்து, அதாவது இந்த மெய்யெழுத்து இத்தண்ணா உயிரெழுத்து ஆவோட சேர்ந்து தானாவையும் தரும் தாவண்ணாவையும் தரும். இந்த எழுத்தும் இரட்டை உச்சரிப்பை உடையது. அதாவது ஒரு சொல்லுல முதலாவதாக வரும்போது இப்படி உருவாகிற உயிர்மெய் எழுத்துக்கள் முதலாவதாக வரும்போது தானான்ற சத்தத்தையும், அதாவது தானான்ற உச்சரிப்பையும், இரண்டாவது அல்லது மூன்றாவது இடங்களில் வரும்போது தானான்ற உச்சரிப்பையும் கொடுக்கும். அடுத்த மெய்யெழுத்து இல்லண்ணா. இந்த இல்லண்ணாவை பாருங்க, எழுதப்பட்டிருக்க முறை வந்து முதலாவது ஸ்டெப் வந்து வலமிருந்து இடமாக எழுதப்படுற நேர்கோடு வந்து தொடர்ச்சியாகவே மேலிருந்து கீழாக எழுதப்பட்டிருக்கு. அதாவது நம்ம இக்கண்ணா எழுதுறது போல் எழுதியிருக்கோம். இரண்டாவது வந்து வலமிருந்து இடமாக ஒரு நேர்கோடு எழுதப்பட்டிருக்கு. மூன்றாவதாக மேலிருந்து கீழாக எழுதப்படுற அந்த நேர்கோடு தொடர்ச்சியாகவே வலமிருந்து இடமாக எழுதப்பட்டிருக்கு. அதாவது நம்ம இன்னண்ணா எழுதுவது போல எழுதியிருக்கோம். அப்போ இந்த எழுத்து ஒரு சொல்லில் மெய்யெழுத்தாக வரும்போது இல்லண்ணான்ற உச்சரிப்பை மட்டும்தான் தரும். இப்போ கீழே பாருங்க, இந்த மெய்யெழுத்தோட உயிரெழுத்து ஆனா சேர்ந்து லானாவையும் உருவாக்கியிருக்கு, ராணாவையும் உருவாக்கியிருக்கு. காரணம், இந்த எழுத்தும் இரட்டை உச்சரிப்பை உடையது. அப்போ ஒரு சொல்லில் முதலாவதாக இந்த உயிர்மெய் எழுத்து வரும்போது லானான்னு உச்சரிக்கப்படும். அது லானானும் சொல்லலாம், சில சந்தர்ப்பங்களில் லாவண்ணானும் சொல்லலாம். அதே இந்த எழுத்து இரண்டாவது அல்லது மூன்றாவது நிலையில் காணப்படும் போது ராணா அல்லது ராவண்ணான்னு சொல்லப்படும். அடுத்த மெய்யெழுத்து இம்மண்ணா. இந்த இம்மண்ணா எழுதுகிற முறையை பாருங்க. வலமிருந்து இடமாக எழுதப்படுற நேர்கோடு மேலிருந்து கீழாக எழுதப்படுது, அதாவது இக்கண்ணா எழுதுறது போல. இரண்டாவது ஸ்டெப் மேலிருந்து கீழாக ஒரு நேர்கோடு எழுதப்படுது. மூன்றாவது வலமிருந்து இடமாக ஒரு நேர்கோடு எழுதப்படுது. அப்போ இந்த எழுத்து ஒரு சொல்லில் மெய்யெழுத்தாக வரும்போது நம்ம இம்மண்ணான்னு மட்டும்தான் உச்சரிப்போம். இப்போ கீழே பாருங்க, இந்த இம்மண்ணான்ற மெய்யெழுத்தோட ஆனான்ற உயிரெழுத்து சேர்ந்து மானாவையும் தரும், சில சந்தர்ப்பங்களில் மாவண்ணாவையும் தரும். அப்போ இந்த எழுத்துக்கு ஒரு உச்சரிப்பு மட்டும்தான் காணப்படுது. அதனால இந்த எழுத்து ஒரு சொல்லுல எந்த இடத்துல வந்தாலும் மானான்ற உச்சரிப்பை மட்டும்தான் தரும். அடுத்த மெய்யெழுத்தை பாருங்க, இப்பண்ணா. இந்த இப்பண்ணா எப்படி எழுதுறது அப்படின்னு 1 2 3 மூலமாக நான் உங்களுக்கு அம்புக்குறியில் காமிச்சிருக்கேன். அப்போ இந்த இப்பண்ணா பொதுவாகவே ஒரு சொல்லில் மெய்யெழுத்தாக வரும்போது இப்பண்ணான்னு மட்டும்தான் உச்சரிக்க முடியும். இப்போ கீழே பாருங்க, இந்த இப்பண்ணான்ற மெய்யெழுத்து உயிரெழுத்து ஆனாவோட சேர்ந்து பானாவையும் தரும், சில சந்தர்ப்பங்களில் பாவண்ணாவையும் தரும். இந்த எழுத்தும் இரட்டை உச்சரிப்பை உடையது. அதனால ஒரு சொல்லில் இந்த எழுத்து முதலாவதாக வரும்போது, அதாவது இந்த உயிர்மெய் எழுத்து ஒரு சொல்லில் முதலாவதாக வரும்போது பானான்னு உச்சரிக்கப்படும். அதே இரண்டாவது அல்லது மூன்றாவது இடங்களில் வரும்போது பானான்னு உச்சரிக்கப்படும். அடுத்த மெய்யெழுத்தை பாருங்க, இங்கண்ணா. இந்த இங்கண்ணா எப்படி எழுதப்பட்டிருக்கு? ஒரு வட்டம் போல், அதாவது நம்ம 0 எழுதுகிற மாதிரி எழுதியிருக்கு. அப்போ இந்த எழுத்து ஒரு சொல்லில் மெய்யெழுத்தாக வரும்போது நம்ம இங்கண்ணா அப்படின்னு உச்சரிப்போம். அப்போ கீழே பாருங்க, இந்த எழுத்து உயிரெழுத்து ஆனாவோட சேர்ந்து ஆனான்ற உச்சரிப்பை தான் தருது, உயிரெழுத்து யானாவோட சேர்ந்து யானான்ற உச்சரிப்பை தான் தருது.
இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த எழுத்துக்குன்னு சொல்லி தனியான ஒரு சத்தம், அதாவது தனியான ஒரு உச்சரிப்பு கிடையாது. அந்த காரணத்தினால இந்த எழுத்து எந்த உயிரெழுத்தோட சேருதோ அந்த உயிரெழுத்தோட சத்தத்தை, அதாவது அந்த உயிரெழுத்தோட உச்சரிப்பையே இந்த எழுத்தும் சேர்ந்து எடுக்கும். இப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கும், இந்த எழுத்து மெய்யெழுத்தாக வரும்போது மட்டும்தான் இங்கண்ணா அப்படின்னு நம்ம உச்சரிப்போம். அதே உயிரெழுத்துக்களோட வரும்போது நம்ம உயிரெழுத்துக்கள் எந்த சத்தமோ அதே சத்தத்தில் தான் நம்ம உச்சரிப்போம். அடுத்து நம்ம பார்க்குற மெய்யெழுத்து வந்து இத்தண்ணா. ஆனால் இந்த இத்தண்ணா எழுதியிருக்க முறையை பாருங்க, இரண்டு கோடுகள் காணப்படுது, இரண்டு கோடுகளும் சரிவாக எழுதப்பட்டிருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கொரியர்கள் வந்து தன்னோட மொழியை வந்து இலகுவாக பேசிக்கொள்கிறதுக்காக அவங்க வந்து சில உச்சாரண விதிகளை வச்சுருக்கிறாங்க. அப்போ அதில் முதலாவது தான் இந்த குறிப்பிட்ட சில மெய்யெழுத்துக்கள் வந்து ஒரே உச்சரிப்பை தான் கொடுக்கும். அதாவது எழுத்துக்கள் வேறுபட்டு காணப்பட்டாலும் உச்சரிப்பு ஒரே உச்சரிப்பை தரும். அதனால தான் இந்த எழுத்தும் வந்து ஒரு சொல்லில் மெய்யெழுத்தாக வரும்போது இத்தண்ணான்னு உச்சரிக்கப்படும். இப்போ கீழே பாருங்க, இந்த எழுத்தும் உயிரெழுத்து ஆனாவும் சேர்ந்து இப்போ இந்த எழுத்தை நான் எழுதியிருக்கேன் இச்சன்னான்னு சொல்லி. எப்படி எழுதியிருக்கேன் இந்த இச்சன்னான்ற இந்த எழுத்து வந்து பாருங்கள், கொஞ்சம் ஃபொண்டாகி வளைஞ்சு காணப்படுது. அதாவது நம்ம கூகுளில் எங்கேயாவது சர்ச் பண்ணும்போது உங்களுக்கு இந்த எழுத்து இப்படி வளைஞ்சி ஃபொண்டாகி தான் காணப்படும். ஆனால் நமக்கு தெரியும் கொரியன் எழுத்துக்கள் எப்பயுமே கோடுகளால் எழுதப்படணுன்றதுனால தான் நம்ம வந்து மேலே இருக்க எழுத்தை வந்து கோடுகளால் எழுதியிருக்கோம். அப்போ நம்ம எழுதும் போது எழுத்துக்கள் வந்து கோடுகளாகத்தான் எழுதணும், இப்படி வளைஞ்சு எழுத இயலாது. ஆனால் உங்களுக்கு எங்கேயாவது இந்த எழுத்தை இப்படி பார்த்தா இது இந்த எழுத்து அப்படின்றத வந்து உங்களுக்கு அடையாளம் காணக்கூடியதாக இருக்கணும். இப்போ இந்த எழுத்து வந்து இச்சன்னான்னு சொல்லப்படுது. அதாவது இச்சன்னான்னு சொல்லப்பட்டு பாருங்க, உயிரெழுத்து ஆவோட சேர்ந்து சாணாவை தருது. அப்போ இந்த எழுத்துக்குரிய சத்தம் வந்து என்னது? சாணா. அப்போ இந்த சாணாவும் சில சந்தர்ப்பங்களில் அந்த கொரியர்கள் இலகுவாக அவங்களோட எழுத்துக்களையோ அல்லது சொற்களையோ உச்சரிக்கிறதுக்காக ஒரு சந்தர்ப்பங்களில் ஷானானும் உச்சரிப்பாங்க. இப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கணும், இந்த எழுத்து ஒரு சொல்லில் மெய்யெழுத்தாக வரும்போது நம்ம இத்தன்னான்னு உச்சரிப்போம். அதே உயிர்மெய் எழுத்தாக உருவாகும் போது, அதாவது இந்த எழுத்து உயிரெழுத்துக்களோட சேர்த்து உயிர்மெய் எழுத்துக்களை உருவாக்கும் போது நம்ம சாணான்ற சத்தத்தில் தான் உச்சரிப்போம் அப்படின்றது உங்களுக்கு விளங்கியிருக்கணும். அதே போல் சில சந்தர்ப்பங்களில் ஷானானும் சொல்லுவோம். ஆனால் இந்த எழுத்துக்கு வந்து இரட்டை உச்சரிப்பு இருக்கா? இல்லை, இரட்டை உச்சரிப்பு இல்லை. நம்ம உச்சரிக்கிற அந்த விதிகள் சில டைமில் வந்து கொஞ்சம் வேறுபட்ட மாதிரி காணப்படுது. பாருங்கள், அடுத்த மெய்யெழுத்தும் வந்து இத்தன்னான்னு தான் சொல்லப்படுது. அதாவது நம்ம முதலாவது சொன்ன காரணமே தான். இந்த எழுத்து எப்படி எழுதப்பட்டிருக்குன்னு உங்களுக்கு படத்தை பார்க்கும்போது விளங்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்போ ஒரு சொல்லில் இந்த எழுத்தை நீங்கள் மெய்யெழுத்தாக பார்க்கும்போது இத்தன்னான்னு தான் உச்சரிப்பீங்க. இப்போ கீழே பாருங்கள், இந்த எழுத்து ஃபொண்டாகி வளைஞ்சி காணப்படுது. உங்களுக்கு இப்போ நல்லாவே தெரியும். இந்த எழுத்துக்கள் கூகுள் அப்படி நீங்கள் சர்ச் பண்ணும்போது ஃபொண்டாகி தான் காணப்படும். ஆனால் நம்ம எழுதும் போது மேலே இருக்கிற நேர்கோடுகள் போல தான் எழுதணும். அப்போ இந்த எழுத்து உயிரெழுத்து ஆவோட சேர்ந்த பிற்பாடு பாருங்கள், ச அப்படின்ற முதலாவது உச்சரிப்பையும் ஜ அப்படின்ற இரண்டாவது உச்சரிப்பையும் எடுக்குது. அதாவது இந்த எழுத்து இரட்டை உச்சரிப்பை எடுக்குது. அப்போ ஒரு சொல்லில் முதலாவதாக இந்த உயிர்மெய் எழுத்து வரும்போது ச அப்படின்னு உச்சரிக்கப்படும். அதே இரண்டாவது அல்லது மூன்றாவதாக வரும்போது ஜ அப்படின்னு உச்சரிக்கப்படும். அடுத்த மெய்யெழுத்தை பாருங்க, அதுவும் உச்சரிக்கப்படுறது வந்து இத்தன்னானு. அதாவது இந்த எழுத்து நம்ம முதல்ல பார்த்த எழுத்தே தான், ஆனால் மேலே ஒரு சின்ன நேர்கோடு ஒன்று இருக்குது. 1 2 3 மூலமாக இந்த எழுத்து எப்படி எழுதுறதுன்னு நான் படத்தில் காமிச்சிருக்கேன். அப்போ இந்த எழுத்தும் ஒரு சொல்லில் மெய்யெழுத்தாக வரும்போது நம்ம இத் அப்படின்னு தான் உச்சரிப்போம். இப்போ கீழே பாருங்கள், இந்த எழுத்து உயிரெழுத்து ஆவோட சேர்ந்து என்ன எழுத்தை உருவாக்குது? ச. பாருங்க, இந்த எழுத்து உயிரெழுத்து ஆவோட சேர்ந்து உருவாகிற இந்த உயிர்மை எழுத்து ச அப்படின்னு மிகவும் அழுத்தமாக உச்சரிக்கப்படுது. அதாவது ச அப்படின்னு அழுத்தமாக உச்சரிக்கப்படுது. அப்போ இந்த எழுத்தும் நீங்கள் எங்கேயாவது கூகுளில் சர்ச் பண்ணும்போது இப்படி ஃபொண்டாகி வளைஞ்சு தான் காணப்படும். ஆனால் எழுதும்போது நீங்கள் நேர்கோடுகளாகத்தான் எழுதணும். அப்போ இந்த எழுத்து ஒரு உச்சரிப்பை மட்டும்தான் கொண்டு காணப்படுது. என்ன? ச அப்படின்னு அழுத்தமாக நம்ம உச்சரிப்போம். இறுதியாக நம்ம பார்க்க போகிற 4 மெய்யெழுத்துக்களும் வந்து மெய்யெழுத்துக்களில் பெரிய மெய்யெழுத்துக்கள்னு சொல்லுவோம். அதாவது பாருங்கள், இந்த முதலாவது பெரிய மெய்யெழுத்து வந்து இக்கண்ணாவும் ஹானான்னு சொல்கிற எழுத்தும் சேர்ந்து இக்கண்ணாவை உருவாக்குது. அதாவது இந்த எழுத்து ஒரு சொல்லில் மெய்யெழுத்தாக வரும்போது நம்ம சாதாரணமாக இக்கண்ணாவை எப்படி உச்சரித்தோமோ அதே போலத்தான் இக்கண்ணான்னு சொல்லுவோம். ஆனால் கீழே பாருங்க, இந்த இக்கண்ணா ஆனான்ற உயிரெழுத்தோடு சேர்ந்த பிறகு ஒரு உயிர்மெய் எழுத்தை உருவாக்குது. இப்படி உருவாகின இந்த உயிர்மெய் எழுத்தை நம்ம உச்சரிக்கும் போது பாருங்க, க ஆன்ற சத்தம் வெளியாகணும். க அப்படின்ற ஆன்ற சத்தம் வெளியாகிற மாதிரி உச்சரிப்போம். இப்போ இந்த இக்கண்ணா எழுதுகிற முறையை பாருங்க. நம்ம காணா எழுதுகிற மாதிரி வலமிருந்து இடமாக எழுதப்படுற நேர்கோடு மேலிருந்து கீழாக எழுதுவோம். ஆனால் இரண்டாவது நேர்கோடு இடமிருந்து வலமாக எழுதப்பட்டிருக்கு. நம்மளால் அப்படி எழுத முடியுமா? கண்டிப்பாக முடியாது. காரணம், கொரியன் எழுத்துக்கள் வலமிருந்து இடமாகத்தான் எழுதப்படணும். அப்போ அந்த நேர்கோடு நீங்கள் வலமிருந்து இடமாக எழுதுவீங்க. இரண்டாவது பெரிய மெய்யெழுத்து பாருங்க, இத்தண்ணா. அப்போ இந்த பெரிய மெய்யெழுத்தை நம்ம உச்சரிக்கிற முறை வந்து இத்தண்ணா. இது எப்படி உருவாகியிருக்கு? தானான்ற மெய்யெழுத்தும் ஹானான்ற மெய்யெழுத்தும் சேர்ந்து தான் இந்த இத்தண்ணாவை உருவாக்கியிருக்கு. அப்போ இது எழுதுகிற முறை வந்து நான் உங்களுக்கு 1 2 3 மூலமாக காமிச்சிருக்கேன். அப்போ பொதுவாகவே ஒரு சொல்லில் இந்த எழுத்து மெய்யெழுத்தாக வரும்போது நம்ம இத்தண்ணான்னு உச்சரிப்போம். இப்போ கீழே பாருங்க, இந்த இத்தண்ணா உயிரெழுத்து ஆனாவோட சேர்ந்து தானாவை உருவாக்குது. எப்படி உருவாக்கப்பட்ட இந்த தானான்ற உயிர்மெய் எழுத்து நம்ம எப்படி உச்சரிப்போம்? த த ஆன்ற சத்தம் வெளியாகிற மாதிரி உச்சரிப்போம். மூன்றாவது பெரிய மெய்யெழுத்து வந்து இப்பண்ணா. இந்த இப்பண்ணா எப்படி உருவாகியிருக்குன்னு பாருங்கள். இப்பண்ணாவும் ப்ளஸ் ஹானான்ற எழுத்தும் சேர்ந்து, அதாவது ஹானான்னு சொல்கிற எழுத்தும் சேர்ந்து இந்த இப்பண்ணாவை உருவாக்கியிருக்கு. அப்போ இந்த எழுத்து ஒரு சொல்லில் மெய்யெழுத்தாக வரும்போது நம்ம இப்பண்ணான்னு உச்சரிப்போம். இப்போ கீழே பாருங்க, இந்த எழுத்து உயிரெழுத்து ஆனாவோட சேர்ந்து பானாவை உருவாக்குது. எப்படி உருவாக்கப்பட்ட பானாவை நம்ம ப ஆன்ற சத்தம் வெளியாகிற மாதிரி ப அப்படின்னு உச்சரிப்போம். எழுதுகிற முறை வந்து 1 2 3 மூலமாக நான் உங்களுக்கு நேர்கோடுகள் மூலமாக காமிச்சிருக்கேன். இறுதியாக பார்க்குற பெரிய மெய்யெழுத்து வந்து உச்சரிக்கிற முறையை பாருங்கள், இத்தண்ணா. அப்போ இந்த எழுத்து எழுதுறது நான் 1 2 3 மூலமாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அப்போ இந்த எழுத்து ஒரு சொல்லில் மெய்யெழுத்தாக வரும்போது நம்ம இத்தண்ணான்னு தான் உச்சரிப்போம். ஆனால் கீழே பாருங்க, இந்த எழுத்து ஆனான்ற உயிரெழுத்தோட சேர்ந்து ஹ அப்படின்ற ஒரு உயிர்மெய் எழுத்தை உருவாக்குது. அப்போ இந்த எழுத்து உயிர்மெய் எழுத்தாக வரும்போது நம்ம ஹான்னு சொல்லி உச்சரிப்போம். அதே மெய்யெழுத்தாக காணப்படும் போது இத்தன்னான்னு உச்சரிப்போம். இப்போ உங்களுக்கு முதல் 3 எழுத்துக்கள் பார்த்தோம் இல்லையா, பெரிய எழுத்துக்கள்னு சொல்லி, அதாவது இக்கண்ணாவும் ஹானான்ற ஒரு எழுத்தும் சேர்ந்து தான் இக்கண்ணான்ற பெரிய மெய்யெழுத்தை உருவாக்குனுச்சுன்னு இப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கும். அந்த இக்கண்ணாவோட சேர்ந்த எழுத்து வந்து இந்த ஹானான்னு சொல்கிற எழுத்து. இந்த எழுத்துக்கள் இப்போ எப்படி உருவாகியிருக்கு அப்படின்றதுல உங்களுக்கு ஒரு கிளியர் ஒன்று வந்திருக்கும். இப்போ நம்ம பார்த்த இந்த 14 மெய்யெழுத்துக்களும் எப்படி உச்சரிக்கப்படும் அப்படின்றது வந்து நான் உங்களுக்கு சுருக்கமாக இந்த ஸ்லைடில் காமிச்சிருக்கேன். இப்போ உங்களுக்கு விளங்கும் நம்ம பார்த்த அந்த இத்தன்னான்ற உச்சரிப்புடைய எழுத்துக்கள் வந்து எத்தனை காணப்படுது அப்படின்றது இப்போ உங்களுக்கு தெளிவாக விளங்கும். இதுவரைக்கும் நம்ம பார்த்தது அடிப்படை மெய்யெழுத்துக்கள் 14. இந்த 14 அடிப்படை மெய்யெழுத்துக்களும் எப்படி நம்ம எழுதுறது, எப்படி நம்ம உச்சரிக்கிறது அப்படின்னு பார்த்தோம். இப்படி உச்சரிக்கும் போது சில எழுத்துக்கள் வந்து ஒரே உச்சரிப்பை கொண்டும் காணப்பட்டுச்சு. அதுக்கு காரணம் வந்து கொரியர்கள் அவங்க பேசுகிற மொழியை இலகுவாக்கி கொள்றதுக்காக சில உச்சாரண விதிகளை வச்சுருக்காங்கன்னு நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மெய்யெழுத்துக்கள் உயிரெழுத்துக்களோடு சேர்ந்து உருவாக்குற இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் சிலது வந்து இரட்டை உச்சரிப்பை கொண்டு காணப்பட்டுச்சு. அதாவது ஒரு சொல்லுல முதலாவதாக வரும்போது தனது முதலாவது உச்சரிப்பையும் இரண்டாவதாக வரும்போது தனது இரண்டாவது உச்சரிப்பையும் கொண்டு காணப்பட்டுச்சுன்றதும் நம்ம பார்த்தோம். அதே போல் கொரியன் மெய்யெழுத்துக்களில் பெரிய மெய்யெழுத்துக்கள்னு சொல்கின்ற 4 மெய்யெழுத்துக்களை பார்த்தோம். அவை எப்படி உருவாகுது, எப்படி உச்சரிக்கிறதுன்னு நம்ம பார்த்தோம். அடுத்த வீடியோவில் மிகுதியாக இருக்கிற இரட்டை மெய்யெழுத்துக்கள் 5 பற்றி நம்ம பார்ப்போம். கம்சாஹம்னிதா. நன்றி.